1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23, 24, 25 முடிய உள்ள இறைவசனங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதிலிருந்து பருகும்போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. அன்புக்குரியவர்களே, நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. நீங்கள்லாம் யாரும் சாகவே மாட்டீங்க. காரணம், என் உடலை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் வாழ்வடைகிறான், நிலை வாழ்வு அடைகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரிய வியாழக்கிழமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய புனித வாரத்தில் முக்கியமான நாள். நற்கருணையையும் குருத்துவத்தையும் ஒன்றாக இணைத்து அதனுடைய மேன்மையை ஆண்டவர் வெளிப்படுத்திய நாள். இந்திய மக்களுக்கு ஒரு தேசிய கீதம் முக்கியம் என்று சொல்வோம். தமிழர்களுக்கு தமிழ்த்தாய் வாழ்த்து மிக முக்கியமானதாக இருக்கும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேசிய கீதமாக இருக்க வேண்டியது எது தெரியுமா? நித்திய சுதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு அந்த கீதம், மாண்புயர் கீதம். இதுதான் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேசிய கீதமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் தான் அவங்க நிற்கிறது, நிலும்புறது, நிமிர்றது, குனியறது, அப்படியே போய்கிட்டே இருக்கிறது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் நற்கருணை ஆண்டவருக்கு நாம் கொடுக்கிற முக்கியத்துவம். அன்புக்குரியவர்களே, பெரிய வியாழக்கிழமை நற்கருணை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மேன்மையை உணர்ந்து கொள்கிற நாள். நற்கருணையை சுற்றித்தான் நம்முடைய வாழ்க்கையே இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்கு மேலாக புனிதர்களுடைய வாழ்வெல்லாம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். நற்கருணையை சுற்றித்தான் இருக்கும். நற்கருணையோடு நாம் இணைந்திருக்கிறோம் என்று சொன்னாலே அதை விட எனக்கு மேலான வாழ்க்கை இல்லை என்று சொன்னவர்.
உதாரணமாக புனித குழந்தை தெரசம்மா நினைப்பாங்களாம், நற்கருணை பெட்டிக்கு பக்கத்தில் ஒரு வாசு வச்சு பூ அலங்காரம் பண்ணி வைக்கிற போது ஒரு பூவு அந்த நற்கருணை பெட்டி உரசி கொண்டு இருக்கும் பொழுது அதை பார்த்து அவங்க சொல்லுவாங்களாம், ஆண்டவரே இயேசுவே, அந்த பூவை போல் நாம் உன்னோடு அந்த நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்வாராம். அன்புக்குரியவர்களே, நற்கருணை ஆண்டவரை சுற்றித்தான் நம்முடைய வாழ்க்கையை இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு மேன்மைப்படுத்துகிறது. பழைய ஏற்பாட்டிலே நாம் இதை வேறொரு விதத்தில் பார்க்கலாம். பாஸ்கா என்று பார்க்கிறோம். விடுதலை பயண புத்தகம் 12வது அதிகாரத்தில் இதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதில் அந்த பாஸ்கா உணவை மூன்று நிலைகளிலே வெளிப்படுத்துவார்கள். ஒன்று, அது புதுவிதமான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுக்கிறது. தங்களுடைய பழைய வாழ்விலிருந்து புதிய வாழ்வு முறையை அவர்களுக்கு கொடுக்கிறது. புதிய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு கருத்தும் அதில் அடங்கியிருக்கும். இரண்டாவது, இது ஒரு கூட்டாக எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியாக சேர்ந்து ஒரு விழாவாக அந்த விழா இருக்கும். அதோடு மட்டுமல்ல, அந்த விழாவை நினைவு கூறுகிற விழாவாகவும் அங்கு சொல்லப்பட்டிருக்கும். அப்படி அந்த விழா மூன்று நிலைகளில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் அதை விடுதலை பயண புத்தகம் 12வது அதிகாரத்திலே பார்க்க முடியும். அதே போல தான் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த நற்கருணையும் இருக்கிறது. நாம் தொடக்கத்தில் வாசித்தோம் 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23, 24, 25 வசனங்கள். இது இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக கொடுக்கும் பொழுது எல்லாரும் இதை நினைவு கூற வேண்டும். இது நமக்கு வாழ்வு கொடுக்கிறது, இது நமக்கு புதிய வாழ்வை நமக்கு கொடுக்கிறது. இதை ஒவ்வொரு நாளும் நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டியது, நற்கருணையை சுற்றி நம் வாழ்வு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நாளில் இன்னொரு விஷயத்தை மறந்து விடாதீர்கள். நற்கருணையும் குருத்துவமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைத்து வைத்திருக்கிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒன்னோடு ஒன்று பிடிச்சி கட்டி வச்சிருக்கிறார். இது இல்லைன்னா அது இல்லைங்கிற மாதிரி. நமக்கு நிறைய பேருக்கு தெரியும் இந்த நிகழ்வு. ஒரே நேரத்தில் வானதூதரும் குருவும் வந்தால் யாரை நீங்கள் மிக மிக பெருமையாக மதிப்பீர்கள் என்று கேட்டபொழுது, வானதூதரை விட குருவைத்தான் மதிப்பேன் என்று சொன்னதற்கு காரணம் கேட்டபோது என்ன சொன்னாங்க தெரியுமா?
காரணம், குருதான் எங்களுக்கு நற்கருணை ஆண்டவரை கொடுக்கிறார் என்று. இந்த குருவும் நற்கருணையும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்திருக்கிறது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்கள்? அப்பம் பிட்குதலிலும் இறை வேண்டலிலும் நிலைத்திருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த அளவுக்கு நற்கருணை என்பது அவ்வளவு மேலானதுங்க. நாம் இன்னைக்கு நினைச்சிக்க கூடாது. அதனால தான் தொடக்கத்தில் சொன்னேன், நல்ல காலம் பிறக்குதுன்னு. யோவான் நற்செய்தி 6வது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது உடலுக்கு தேவையான உணவு, உள்ளத்திற்கு தேவையான உணவு என்று இரண்டு விதத்திலே பிரித்து இருக்கும். உள்ளத்திற்கு தேவையான உணவு ஆண்டவருடைய வார்த்தையாக இருக்கும். உடலுக்கு தேவையான உணவு நற்கருணையாக இருக்கும். காரணம், இந்த நற்கருணை தான் நம்மோடு ஒன்றாக கலந்து போகிறது. மொத்தம் 7 திருவருட்சாதனங்கள் இருக்கிறது. 7 திருவருட்சாதனங்களிலே நற்கருணை தான் வத்திக்கான் சங்கத்தின்படி பார்க்கிற பொழுது உச்சமாகவும் உயர்ந்ததாகவும் மேலானதாகவும் இருக்கிறது என்று வத்திக்கான் சங்கம் நமக்கு சொல்லுகிறது. காரணம் என்ன தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும், நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்பும் இருக்குது. ஆனால் ஒரு உறுப்பு கோடிக்கணக்கான செல்களால் ஆகி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் உணவு தேவைப்படுகிறது. ஒவ்வொரு செல்லுக்கும் உணவு போய் சேர்ந்து அந்த செல் உயிரோடு இருந்து பல கோடி செல்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு உறுப்பாக நமக்கு வருகிறது. யாராவது நர்ஸம்மா இருந்தீங்கன்னா நான் சொன்னது தான் உண்மை, அதையும் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதுதான் உண்மை. நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா ஆமேன்னு சொல்லுங்க. அன்புக்குரியவர்களே, அப்படி ஒரு செல் ஒன்றாக ஒரு ஒரு செல்லாக ஒன்று சேர்ந்து கோடிக்கணக்கான செல்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு உருவம் வருகிறது. அப்போ நாம் உண்ணுகின்ற உணவு அந்த ஒரு செல்லுக்கு உணவாகவே போகிறது. அந்த ஒரு செல்லுக்கு உணவாக போகிறது. அப்படி பார்த்தோம்னா நாம் உட்கொள்கிற இயேசுவினுடைய திருவுடலும் திருரத்தமும் நம் ஒவ்வொரு செல்லுக்குள்ளாகவும் செல்லும். இதை வச்சு அவர் புனித சின்னப்பர் இப்படி சொன்னாரா என்னன்னு தெரியல. வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழுகிறார் என்று சொன்னார். ஆக நற்கருணையினால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நற்கருணை தான் நம் வாழ்வின் மையமாக இருக்கிறது. அதை சுற்றி நாம் தொடர்ந்து சுற்றி கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு இந்த பெரிய வியாழன் அன்று இரண்டு விஷயங்களிலே நான் உங்களுக்கு சொல்லி காட்ட ஆசைப்படுகிறேன். ஒன்று, குருவுக்கு உரிய மகத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். அந்த குருவுக்குரிய மகத்துவம் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் நற்கருணை ஆண்டவரின் பொருட்டு கிடைக்கிறது. குரு இந்த நற்கருணை இல்லை என்றால் அவர் குரு இல்லை. நற்கருணையினால் தான் அவர் குருவாக மாற்றப்படுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருத்துவத்தை உருவாக்கியதனுடைய மைய பொருளே இந்த நற்கருணையில் தான். அதனால் ஒவ்வொரு குருவும் நற்கருணையில் நிலைத்திருக்க வேண்டும், நற்கருணையை மேன்மைப்படுத்த வேண்டும். ஆக குருத்துவத்திற்கு மகத்துவம் எங்கிருந்து வருகிறது என்றால் இந்த நற்கருணை ஆண்டவரிடமிருந்து வருகிறது. இவரிடமிருந்து தான் அந்த மகத்துவமும் பேருமும் அவருக்கு கிடைக்கிறது.
மதிப்பு அவருக்கு எங்கே? நற்கருணையில். அதனால ஒரு விஷயம், குருத்துவத்திற்கு மகத்துவம் இருக்கிறது என்றால் அது நற்கருணை ஆண்டவரில். அதன் பொருட்டாவது குருவுக்கு உரிய மேன்மையும் மகத்துவத்தையும் அந்த மதிப்பும் மரியாதையும் நாம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நற்கருணை பக்தி. நற்கருணை பக்தி அன்புக்குரியவர்களே, வேறு எங்குமே இல்லாத அளவுக்கு இத்தகைய மேன்மையான ஒரு விஷயம் இருக்கிறது கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் என்றால் அது நற்கருணை ஆண்டவர் தான். நம்மெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போவோம் வருவோம். நற்கருணை ஆண்டவரை பார்த்து ஒரு வணக்கம் போடுறது கூட நம்மளால் முடிய மாட்டேங்குது. நித்திய சுதிக்குரிய பாடும்போதும் அந்த மதிப்பு இருக்கிறதில்ல. மாண்புயர் கீதம் பாடும்போதும் அதுக்கு மதிப்பு இருக்கிறதில்ல. நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கொடுக்கும் பொழுது கூட அதுக்குரிய மதிப்பு நாம் கொடுக்கறதில்ல. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். திரு இருதய பக்தியில் முத வெள்ளிக்கிழமை நிந்தை பரிகார ஜபம்னு ஒன்று இருக்குது. அந்த நிந்தை பரிகார ஜபத்தில் ஒன்று முக்கியமான ஒரு பரிகாரம் என்ன தெரியுமா? ஒரு தவறு. ஆண்டவரே, உமது நற்கருணைக்கு எதிராக நான் செய்த அவமரியாதையை என்னை மன்னித்தருளும் என்று சொல்லி இருந்திருக்கும். அதனால் நற்கருணைக்கு உரிய மகத்துவத்தையும் மேன்மையும் கொடுப்போம். குருத்துவத்துக்குரிய மேன்மையும் மகத்துவத்தையும் கொடுப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நற்கருணையும் குருத்துவத்தையும் ஒன்றாக பின்னி வைத்திருக்கிறார்.